The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா 2.5 நாள் தான். ஆனால் இப்போது நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி 6 மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த 6 மாத காலத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த 12 ராசி 27 நட்சத்திரமும் இந்த 12 ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும் இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக 6 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.
சார், கடகராசினாலே எனக்கு கலங்குது சார், அஞ்சவே வேணாம், மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தட்சிணாயன காலகட்டத்தில் சனி வக்கர பயிற்சியாக போகிறாரு. அது போக குருவினுடைய அருள் கடாட்சகம் கிடைக்கிது. அது போக இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த தட்சிணாயன காலம் உங்கள் மனதில் ஒரு தெளிவை கொடுக்க போகுது. அடுத்து வரக்கூடிய 2025 புத்தாண்டும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுக்க போகுது. எல்லா நேரமும் எல்லா கிரகமும் கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்காது என்கிறத நினைவில் கொள்ளுங்கள். அந்தந்த காலகட்டத்தில் ஒரு வகை பொறுமையை கண்டுபிடிச்சா நம்ம வெற்றியை பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு என்பதை கடகராசிக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த தட்சிணாயன காலம். தட்சிணாயன காலத்தில் கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் நாளைக்கு தீபாவளி இன்றைக்கி காசு இருக்காது, நாளைக்கு திருவிழா இன்றைக்கி காசு இருக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை மாறும். இது முடிக்க உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். கோர்ட்டு சம்பந்தப்பட்ட கேஸுகளிலிருந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். சமீப காலமாக உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க உங்கள் கண் பார்வையிலே வராமல் மறைந்து போகக்கூடிய காலகட்டம் ஏற்படும். மறைந்துன்னா உங்களை விட்டு அந்த சப்ஜெக்ட்டுக்கே வராமல் பிரிந்து போகக்கூடிய காலகட்டம். அதனால் நீங்கள் நிம்மதி அடைவீங்க. எதிரிகள் தொல்லை குறையும். விரயஸ்தானம் இருந்தாலும் விரயத்துக்கு தகுந்த பொருளாதாரம் உண்டு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெரிய ஆண்களுக்கு கால் வலி, தன் தகப்பனாருக்கு ஏற்பட்டக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனைவியினால் மனக்குழப்பம் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்க கொடுக்குது. ஏதாவது ஒரு சிறு பதவி, இந்த வயசில் எனக்கு என்ன சார் பதவி அப்படின்னா கௌரவத்துக்காக ஒரு பதவி உங்களை தேடி வரும். ஒரு உங்களுடைய குலதெய்வ கோயில்லையோ உங்கள் பணியிடத்துலையோ அல்லது ஒரு நூலகத்தில் கூட கௌரவ ஆலோசகராக இருக்கக்கூடிய அமைப்பு வரும். சமீப காலமாக கால் வலியில் அவஸ்தைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த கால் வலி விமோச்சனம் கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் இருந்தால் கால் வலி வரும். ஸோ அதிலிருந்து விமோச்சனம் கொடுக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். சார் சனி இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் மகிழ்ச்சியில் இருந்தால் கெட்டவன் கெட்டடில் ராஜயோகம்னு சொன்ன மாதிரி இனி 6 மாத காலம் தட்சிணாயன காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நேரம். ஆக குலதெய்வத்தை வணங்குங்க. வீட்டில் வரக்கூடிய பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுங்க. மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. எல்லாம் திருப்தியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயன காலம் உங்களுக்கு உணர்த்துது. கண்மணிகளுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய சுணக்கங்கள்லாம் இருந்தாலும் இனம் புரியாத ஒரு வகை குழப்பம், இனம் புரியாமல் நான் காலேஜுக்கு போக மாட்டேன், வேறு காலேஜுக்கு போகிறேன்னு சொல்கிறது, படிக்க மாட்டேன்னு சொல்கிறது, உங்கள் பிடிவாதத்தை குணத்தை விடுங்கள். வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம். யாருக்கோ நடந்ததை நீங்கள் குழப்பிக் கொள்ளாமல் உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் செயல்திறன் படுத்துங்கள். எல்லாம் அற்புதமாக அமையும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருக்கிறவருக்கு கெட்டவன் கெட்டடில் ராஜயோகம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வேலை பளு கூடுனாலும் உயர் பதவி காத்து கொண்டு இருக்குது. சற்று காலம் பொறுங்க. குலதெய்வத்தை மாதத்துக்கு ஒரு தடவை 3 மாதம் போய் உங்களுக்கு பிடித்த நாளை வணங்கிட்டு வாங்க. சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களும் குறையும், மனசும் சாந்தப்படும், குலதெய்வ அருளால் பொருளாதாரமும் வெற்றியும் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கெடுபலன் கொடுக்க மாட்டான். உழைக்கிறவனெல்லாம் சனி பகவானுக்கு பிடிக்கும். கலைத்துறையில் இருக்கிற அத்தனை பேரும் உழைத்து கொண்டே இருப்பீங்கிறது தெரியும். ஆனால் முன்னேற்றம் இல்லைன்னு புலம்புறீங்களா? இதோ சனி பகவான் வக்கர நிவர்த்தியாக போகிறாரு. அது போக புத்தாண்டு பலன்களில் உங்களுக்கு பொருளாதாரம் குவிய போது ஏதாவது ஒரு பொருளை கடனுக்காவது வாங்க. நீங்கள் கடனாளி ஆகணுங்கிற என்னுடைய எண்ணம் இல்லை. காசு சேர்த்து வாங்க முடியாது. ஆனால் வாங்கினதை அடைச்சக்கூடிய தன்மையை உங்களுக்கு கிரகம் ஏற்படுத்துது. அந்த முயற்சிக்கு நீங்கள் வித்துடுங்க, அது வெற்றி பெறும். இந்த ராசியில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கடக ராசியில் பிறக்கக்கூடிய சந்திரனுடைய எண்ணமாக இருந்தாலும் நல்ல கல்வி அறிவு, நல்ல சிரிப்பு, நல்ல அழகு பொருந்திய குழந்தைகளை பிறக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதனால் சனி சாதகமாக இல்லை, அதனால் இந்த குழந்தை சரியில்லைன்னு உங்கள் பெத்த பிள்ளையை ஒதுக்குறதோ, பெற்றோர்களுடைய கஷ்டத்துக்கு குழந்தை காரணம் இல்லை என்பதை கடகராசிக்காரர்கள் உணர வேண்டிய காலகட்டம் இது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சனி பகவானே தொழில் ஸ்தானாதிபதி, சனி பகவானே ஆயுள் காரகன், சனி பகவானே பூமி காரகன். ஸோ மண்ணில் போட்டதெல்லாம் பொன்னாக விளைய போதுங்க. மழையும் வரப்போகுது, உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் வரப்போகுது. ஜாதகத்தை மட்டும் நம்பி இருக்காமல் ஜாதகத்தை எண்ணத்தில் வைத்து உழைப்பை செயலில் காட்டுங்கள். விவசாயம் செழிப்பு பெறுங்க. அற்புதமான அந்த தட்சிணாயன காலகட்டம். நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்திங்கன்னா நாகராஜரை போய் வணங்குறது, முடிந்தால் நாகர்கோவில் செல்வது, அல்லது அருகில் இருக்கக்கூடிய இரண்டு சர்ப்பங்கள் பின்ன மாதிரி இருக்கக்கூடிய நாகரை வணங்குறது உங்களுக்கு இந்த 6 மாதம் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெரூன் கலரு, பிஸ்தா க்ரீனு, அது போக கலர் பல வண்ண கலர் அப்படின்னு ஒரு ஷர்ட் போட்டிங்கன்னா அதை 4-5 கலர் இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் குறையும் என்பதை நினைவில் கொள்க.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.